ஈஷா கிரியான்னா என்ன அர்த்தம்னா, ஈஷான்னா படைத்தலுக்கு மூலமானது. படைத்தலுக்கு மூலமானது ஏதோ அதுக்கு நாம் ஈஷான்னு சொல்லுவோம். நான் இப்படி கை காட்டினா படைத்தலுக்கு மூலமானது மேலே இருக்குதான்னு பார்க்க வேண்டாம். மேலே கீழே உங்களுக்கு ஒன்றும் புரியல. எது மேலே எது கீழேன்னு இந்த பிரபஞ்சத்தில் புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு? அப்படி ஒன்றும் புரியல. எது வெளியே எது உள்ள புரியுது. இந்த உடல் உள்ளேருந்து ஏற்ப உருவாக்கப்பட்டதா வெளியிலேருந்து உருவாக்கப்பட்டதா? இது கவனித்து பார்த்தீங்கன்னா இது கட்டாயமாக உள்ளேருந்து தான் உருவாக்கப்பட்டது. உள்ளேருந்து உருவாக்கப்படுறதுன்னா படைத்தலுக்கு மூலமானது உள்ளே இருக்குதா? அப்படின்னா நமக்கு இந்த உடல் தாண்டி இந்த உடல் உருவாக்குற அடிப்படையான சக்தி எது இருக்குதோ அதுக்கு நாம் ஈஷான்னு சொல்லுவோம். கிரியான்னா மனிதனை ரெண்டு விதமான செயல் செய்ய முடியும். ஒன்று கர்ம, ஒன்று கிரியா. கர்மன்னா நாம் உடல் வச்சு செஞ்சாலும், மனம் உபயோகப்படுத்தி செஞ்சாலும், நம்ம உணர்ச்சி உபயோகப்படுத்தி செஞ்சாலும் இந்த மாதிரி செயலுக்கு நாம் கர்மான்னு சொல்லுவோம். இதில் நமக்கு நன்மையும் வர முடியும், பலவிதமான சிக்கல் வர முடியும். வெளிநோக்கி எப்போ உடலோட செயல்படுறோமோ, மனத்தில் செயல்படுறோமோ, உணர்ச்சியில் செயல்படுறோமோ, இதில் நன்மையும் வர முடியும், பலவிதமான சிக்கல் அது கூட சேர்ந்து வருது. எது எது உங்கள் நன்மைன்னு நினச்சி ஆரம்பிச்சிங்களோ அதில் தானே சிக்கல். உங்கள் நன்மைக்காக தொழில் ஆரம்பிச்சிங்க, அங்கே தானே ப்ளட் ப்ரெஷர் வருது. நன்மைக்காக கல்யாணம் பண்ணீங்க, அங்கே தானே எல்லாமே நடக்குது. இது கர்ம. கிரியான்னா உள்நோக்கி செய்கிற செயல். எந்த செயலில் நம்ம உடலுக்கு, நம்ம மனத்துக்கு, நம்ம உணர்ச்சிக்கு பங்கில்லாமல் இருக்கிற செயல் இருக்குது. இந்த மாதிரி செயலுக்கு நாம் கிரியான்னு சொல்லுவோம். இது உள்நோக்கி தான் நாம் செய்ய முடியும். இது வெளிநோக்கி செய்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பில்லை. நமக்குள்ளே இருக்கிற படைத்தலுக்கு மூலமானது ஈசா, அது நோக்கி செயல்படுறதுக்கு கிரியா. இந்த மாதிரி ஒரு ஈசா கிரியான்ற ஒரு சின்ன பயிற்சி, சின்னதுன்னு பிரயோஜனம் இல்லாததுன்னு நினைக்க வேண்டாம். அவ்வளோ பெரிய மரம் வளர்த்தணுன்னு இவ்வளோ பெரிய விதை வச்சுங்களா, இவ்வளோ சின்ன விதை வச்சுங்களா? சின்ன விதைன்னு வச்சுங்க, சின்னதுன்னா பிரயோஜனம் இல்லாததுன்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப சின்ன ஒரு பயிற்சி. ஆனால் சரியான முறையில் நமக்குள்ளே வச்சா ரொம்ப பிரமாதமான மரமாக வளர்ந்துடும். கற்பனை பண்ணிக்க முடியாது, அந்த அளவுக்கு அது நமக்குள்ளே வளர்ந்துடும். ஆனால் இதில் எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னென்னா, நாம் ஒரு ஆன்மீக பயிற்சி சொல்லி கொடுத்தா சாமானியமாக அதில் உடலில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையிலேயே நமக்கு மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த மாதிரி மாற்றங்கள் எப்போ நமக்கு ஒரு பயிற்சினால் ஏற்படுதோ அப்போ அந்த பயிற்சி சொல்லி கொடுக்கறதுல பல விதமான கஷ்டங்கள் இருக்குது. அது சொல்லி கொடுக்கணுன்னா அதுக்கு தயார் பண்ணிக்கிறதுக்கே, அதுக்கு ஒரு டீச்சர் தயார் பண்ணணும்னா வருஷக்கணக்கில் டைம் ஆகுது. அந்த மாதிரி பயிற்சி தயார் இல்லாமல் சொல்லிக் கொடுக்க போனால் யோகத்து பேரில் உலகத்து முழுக்கமாக பலவிதமான சர்க்கஸே நடக்குது. யோகத்து பேரில் ஆன்மீகத்து பேரில் சர்க்கஸ் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி அசிங்க பலவிதமான அசிங்கங்கள் நடக்கக்கூடாதுன்ற நோக்கத்தில் நாம் ஈசா மயத்திலேருந்து பலவிதமான செயல் செஞ்சு வந்திருக்கிறோம். ரொம்ப கடினமான செயல் ஒரு ஒரு தடவை என்னத்துக்குன்னா ஆன்மீகத்து பேரில் அசிங்கம் நடக்கக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தில். அதே நேரத்தில் சில பயிற்சி செஞ்சால் அதில் உடலில் எந்த விதமான மாற்றம் வராது, வெறும் நம்ம ஆன்மீகம் தன்மை தொடர மாதிரி பயிற்சி சில பயிற்சி இருக்குது. இந்த ஈசா கிரியான்றது அந்த மாதிரி ஒரு பயிற்சி. உடலில் எந்த ஒரு மாற்றம் இல்லாதனால இது யார் வேணாலும் சொல்லிக் கொடுக்க முடியும், எங்கே வேணாலும் சொல்லிக் கொடுக்க முடியும். இதுக்கு ரொம்ப கட்டுப்பாடு கிடையாது. இந்த ஈசா கிரியான்றது ரொம்ப எளிமையானது பயிற்சி. எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, அது கொஞ்சம் வித்தியாசமாக உபயோகப்படுத்திக்கிறது, அவ்வளோதான். உங்களுக்கு மூச்சு நடக்குதா? கொஞ்சம் பாருங்க. சிரிச்சா என்ன இருக்குதா பாருங்க. இப்போதைக்கு இருக்குது, எப்பவுமே இருக்கிறதுன்னு நினைக்க வேண்டாம். ஒரு நாள் இருக்காது. ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க, இருக்குதா? இருக்குதானே? இருக்குது. இது எல்லாமே நீங்கள் சும்மா அசால்ட்டாக எடுக்க வேண்டாம். சாமானியமான விஷயம் இல்லை. மூச்சு நடக்குதுன்றது சாமானியமான விஷயம் இல்லை. காலையில் முழிச்சுங்க, மூச்சு நடந்திருந்தா மகத்தான விஷயம் தானே. இன்னும் நடந்தே இருக்குது. நாம் படுத்து காலையில் முழிக்கிறதுக்குள்ள எவ்வளவோ பேருக்கு, லட்சக்கணக்கில் மக்களுக்கு மூச்சு நின்று போச்சு எனக்கு நைட்டு. நமக்கு இன்னும் நடந்திருக்குது. பெரிய விஷயமா இல்லையா? சாமானியமான விஷயமா? மகத்தான விஷயமா இல்லையா? அதனால அது அசால்ட்டாக எடுக்க வேண்டாம். மூச்சு நடந்திருக்குது, சாமானியமான விஷயம் இல்லை. இது உள்மூச்சு வெளி மூச்சு, உள்மூச்சு வெளி மூச்சு, உள்மூச்சு வெளி மூச்சு. அடுத்த உள்மூச்சு உள்ளே போல எங்கே தேடினாலும் ஆள் கிடையாது. என்ன பெரிய பிரமாதம் நடந்துச்சு? ஒன்றும் இல்லை, ஒரு உள்மூச்சு உள்ளே போல, அவ்வளோதான். எவ்வளோ சுலபம் பாருங்க நீங்கள்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூச்சு இப்படி நடந்தே இருக்குது தொடர்ந்து. என்ன நடந்திருக்குதா? என்ன ஓடுதா? அது சும்மா ஓடியே இருக்குது. அது மூச்சு ஓடியே இருக்குது, எண்ணம் ஓடியே இருக்குது. விழிப்புணர்வு இருக்கீங்களா? எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கிறதுனால தான் நீங்கள் இருக்கிறேன்னு தெரியுது. எப்படி உங்களுக்கு தெரியும் நான் இங்கே இருக்கிறேன்னு? ஓரளவுக்கு விழிப்புணர்வாக இருக்கிறதுனால தானே. கொஞ்சம் அப்படியே இப்படி ஆயிட்டீங்கன்னா எங்கே இருக்கிறீங்கன்னே தெரியாது, நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையானே தெரியாது. எங்கே விட்டுடுங்க. நான் இருக்கிறேன், நான் இங்கே தான் உட்காந்துருக்கிறேன்னு எப்படி புரியும்? விழிப்புணர்வாக இருக்குது. மூச்சு தானாக நடந்திருக்குது, எண்ணம் தானாக நடந்திருக்குது, விழிப்புணர்வு தானாக நடந்திருக்குது. நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. இந்த மூணு பேர் ஒன்றா நடக்கிற மாதிரி நாம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். மூச்சு உங்கள் அனுபவத்தில் இல்லை. இப்போ மூச்சு போகிறது வர தெரியுதா? தெரியுதா? மூச்சு போகிறது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுது என்னன்னா, இந்த நாசிகத்தில் காற்று ஓடுனா அங்கே ஒரு உணர்ச்சி ஏற்படுது. அந்த தொடர்புனால உணர்ச்சி மட்டும்தான் தெரியுது. இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்கள் தொட்டா உங்கள் உங்களுக்கு அவர் கை புரி புரியாது. உங்கள் கையில் எந்த மாதிரி உணர்வு உணர்ச்சி ஏற்படுறதோ அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். அப்படிதானே? இதே விதமாக காற்று ஓடுது, அந்த மூச்சு நமக்கு தெரியல, நமக்கு அதனால் ஏற்பட்ட உணர்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரியுது. நான் எங்கே இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? நான் எங்கே உட்காந்துருக்க காட்டுங்க கையில். அப்படி இப்போ எங்கே உட்காந்துருக்க சொல்லுங்க. இங்கே தான். அப்படி இல்லை, இந்த வெளிச்சம் இங்கே விழுகுது, இது பிரதிபலிச்சு உங்கள் கண்ணுக்குள்ளே போகுது, அந்த லென்ஸ்குள்ளே போய் ரெட்டினாலே தாறுமாறா உட்காந்துருக்குது. கதையில தெரியும் தானே எப்படி நடக்குதுன்னு. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்? உங்களுக்குள்ளே தான் இருக்கிறேன். என் பேச்சு எங்கே கேட்குது உங்களுக்கு? உங்களுக்குள்ளே தான் கேட்குது. உலகம் எல்லாம் எங்கே பார்த்தீங்க? உங்களுக்குள்ளே தான் பார்த்தீங்க. அப்படின்னு வெளியே என்ன பார்த்தீங்க? வெளியே நீங்கள் பார்க்க முடியாது, வெளியே நீங்கள் கேட்க முடியாது, வெளியே நீங்கள் வாசனை பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு உள்ளே தான் நடந்திருக்குது. வெளியே அனுபவன்றது ஒன்றும் நமக்கு கிடையாது. ஆனால் நம்ம கவனம் எல்லாமே வெளிநோக்கி இருக்குது. இந்த ஈஷா கிரியான்றது நாம் ஒன்று மூச்சு. இந்த மூச்சுக்கு நாம் யோகத்தில் கூர்ம நாடின்னு சொல்லுவோம். கூர்ம நாடின்னா இது ஒரு கயிறு மாதிரி.
உங்களுக்கு உங்கள் உடலுக்கு கட்டி போட்டிருக்கிற கயிறு என்னன்னா இந்த கூர்ம நாடி. உங்கள் மூச்சு நான் இப்படி எடுத்துட்டா நீங்கள் உடல் தனித்தனியாக விழுந்துடுவீங்களா இல்லையா? தனித்தனியாக விழுந்துடுவீங்களா இல்லையா? இது முதலாவது பொய். இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஆனால் ஒருத்தரே இருக்கிற மாதிரி ஆடிக்கிறாங்க. எப்போ நான் உங்கள் மூச்சு பிடிச்சி வெளியே இழுத்து போட்டால் உடல் எங்கே விழுந்துடும், நீங்கள் எங்கேயோ தனித்தனி பிரிச்சுடும். ரெண்டாக இருக்கிறது ஒன்றா பொய் நடந்திருக்குது. இந்த கூர்ம நாடி இல்லை இந்த மூச்சு என்றது நான் பிடிச்சி இழுத்துனா ரெண்டு பேர் தனித்தனியாக வந்துடுவாங்க தானே, சிக்கிடுவாங்க தானே. சிக்கிடுவாங்களா தப்பிச்சு போயிடுவாங்களோ என்னமோ, ஆனால் ரெண்டு ஆயிடுவாங்க. ஒன்றா இருக்கிற மாதிரி நடிப்பு போடுறவங்க ரெண்டு ஆயிடுவாங்க. கல்யாணத்து மாதிரி இது. ரெண்டு பேர் ஒன்றா இருக்கிற மாதிரி நடிப்பு போடுறாங்க, கொஞ்சம் இழுத்துனா ரெண்டு ஆயிடுவாங்க. இப்போ இந்த கூர்ம நாடி இந்த மூச்சு கூட நாம் கொஞ்சம் பயணம் பண்ணணும். அது எங்கே இருக்குதுன்னே தெரியல, எப்படி அது கூட போகிறது. அதனால அது கூட போகிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, நமக்கு எண்ணம் ஓடியே இருக்குது. நாம் என்ன பண்ணலாம், இந்த மூச்சு எண்ணம் இணைஞ்சு போட்டுடலாம். ரெண்டு பேர் சேர்த்து வச்சுட்டா அப்போது எண்ணம் எங்கே ஒருக்கு போதும் அங்கே ஒருக்கு மூச்சுக்குள்ளே போய்க்கலாம் வந்துக்கலாம். இந்த எண்ணம் எப்போ அதுக்குள்ளே போட்டிங்களோ இது ரெண்டு இணைச்சி வச்சுக்கணுன்னா அதுக்கு விழிப்புணர்வு போட்டால் தான். மூணு சேர்த்து நாம் இணைஞ்சிட்டா இப்போ பிடிச்சிக்கிறது கொஞ்சம் நமக்கு சுலபம். என்ன எண்ணம் சேர்த்துக்கிறதுன்னா, நாம் இந்த உடல் பிறந்தப்போ இப்படி இல்லை, இவ்வளோதான் இருந்தது, இவ்வளோ ஆயிடுச்சு. எப்படி? என்ன சாப்பிட்டீங்க? ஏதோ பொங்கல், இட்லி, வடை, சாம்பார் எல்லாம் சேர்த்து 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 இப்படி ஆயிடுச்சு. நான் இல்லை, நீங்கள். இதெல்லாம் சேர்த்து இப்படி ஒரு உணவு குவியல் தானே இது. இல்லை இன்னொரு விதமாக பார்க்கணுன்னா இந்த பூமியில் இருக்கிற மண் எடுத்து தானே நாம் இப்படி பண்ணியிருக்கிறோம். இது இது நாம் சேர்த்துனது. எது நாம் சேர்த்துக்கிறோமோ அது நாம தான் இருக்க முடியும். ஆனால் அது நாம நாம் சொல்ல முடியாது. நான் அப்படியே பேசுகிறப்போ கொஞ்சம் இது பக்கத்துலேயே இருக்குது எனக்கு எப்போவுமே. நான் சடனாக இப்போ நடுவில் சத் சங்கத்து நடுவில் உங்களுக்கு இந்த ம இந்த பெல்லு இந்த மணி என்னுடையது சொன்னால், ஓ ஏதோ Sadhguru கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க அவர் ஞானி, நீங்கள் கொஞ்சம் கேட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இதே நான் சொன்னால், ஓ இது நாம் மணி அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போனால் நல்லது, பின்னாடி நுழைஞ்சிடுவீங்க. ஆனால் டெய்லி நீங்கள் இதான் வேலை பண்ணுறீங்க. உங்கள் தட்டில் உணவு வந்துடுச்சு, இது என்னுடைய உணவுன்னு சொன்னீங்க, சாப்பிட்டீங்க, சாப்பிட்டு இது நானுன்னு சொல்கிறீங்க. ம், பைத்தியம் தானே, பைத்தியம் தானே. இவ்வளோ பேருக்கு நாம் பைத்தியம் இல்லை உருவாக்க முடியல, அதனால விட்டோம் சும்மா வெளியா. வெளியே இருந்த உணவு எடுத்து சாப்பிட்டு இதே நானுன்னு சொன்னால் பைத்தியமா இல்லையா? எல்லாரும் அதே மாதிரி இருக்கிறதுனால ஊரில் புத்தி செயல்படுற புத்தி இருந்தால் பைத்தியத்துலேருந்து கூட வெளியே வந்துடலாம். நாம் புத்தி உபயோகப்படுத்தாமல் இருந்தால் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிறோம். கொஞ்சம் புத்தி உபயோகப்படுத்தா நாம் என்ன கட்டுப்பிடிச்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுதா? நம்ம கட்டுப்பிடிச்சிருக்குது இவ்வளோதான். நமக்கு உடலுக்கு ஒட்டி வச்சிருக்கிறது என்ன? இந்த மூச்சு காற்று. இதுக்கு நாம் கூர்ம நாடின்னு சொல்லுவோம். இந்த கயிறு பிடிச்சி கொஞ்சம் இப்படி இழுத்து இப்படி கவனமாக பண்ணிங்கன்னா இது அது கொஞ்சம் இடைவெளி வந்துடும். நானுன்றதுக்கு உடல்ன்றதுக்கு ஒரு கொஞ்சம் இடைவெளி வந்துடும். நானுன்றதுக்கு மனம்ன்றதுக்கு கொஞ்சம் இடைவெளி வந்துடும். இந்த இடைவெளி எப்போ உங்களுக்குள்ளே வந்துடுச்சோ, எனக்கு என் உடலுக்கு, எனக்கு என் மனத்துக்கு எப்போ இடைவெளி வந்துடுச்சோ, இப்போ நான் என்னுடைய உடலுன்றது என்னுடைய மனம்ன்றது முழுமையாக உபயோகப்படுத்த முடியும். இப்போ அப்படி இல்லை, அதில் சிக்கி போயிருக்கிறதுனால அது உபயோகப்படுத்துறதுக்கே பயம். அது உபயோகப்படுத்துறதுக்கே ஒரு பயம், பெரிய பயம் என்னன்னா போயிடுமோ போயிடுமோன்னு. இதுக்கு அது கொஞ்சம் இடைவெளி வந்துச்சுன்னா இந்த உடல் இந்த மனம் எப்படி வேணாலும் உபயோகப்படுத்தலாம். இந்த உலகத்தில் நமக்கு வெற்றி என்றது கிடைக்கணும்னா இந்த உடல் இந்த மனம் முழுமையாக உபயோகப்படுத்துகிற திறமை யாருக்கு இருக்குதோ அவருக்கு தான் வெற்றி. அது மட்டும் இல்லை, நமக்கு பாதிப்பு அன்றது வந்திருந்தா எங்கேருந்து வந்துடுச்சு? உடல்ல பாதிப்பு, மனத்தில் பாதிப்பு. வேறு எதனால் பாதிப்பு தெரியுமா உங்களுக்கு? வேறு எது மாதிரி என்ன பாதிப்பு தெரியுமா உங்களுக்கு? இருக்கிறது ரெண்டே பாதிப்பு தான். உடலில் வரும், இல்லை மனத்தில் வரும். உடல் மூலமாக நமக்கு பாதிப்பு வரும், இல்லை மனத்து மூலமாக நமக்கு பாதிப்பு வரும். இப்போ இந்த உடலுக்கு எனக்கு ஒரு இடைவெளி, இந்த மனத்துக்கு எனக்கு ஒரு இடைவெளி வந்துச்சுன்னா பாதிப்புன்றது கிடையாது நம்ம வாழ்க்கையில்.
எப்போ பாதிப்புன்ற பயம் நமக்குள்ளே இல்லையோ அப்போ தான் நாம் நாம் ஒரு முழுமையான வாழ்க்கையை நாம் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பாதிப்புன்ற பயம் நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நமக்கு நாம் ஒரு படி கூட முழுமையாக நாம் எடுக்க முடியாது. பாதி பாதி படி தான் எடுக்கிறோம். பாதி பாதி படியே எடுத்து போயிருந்த வாழ்க்கை முழுக்கமாக பாதி வாழ்க்கையாக மாறி போயிடுவோம். பாதி வாழ்க்கைன்னா சித்திர ஹிம்சை. அது நீங்கள் முழு உயிரோடு இருந்தால் நல்லா இருக்குது, உயிர் போயிட்டால் நல்லா இருக்குமோ என்னமோ. ஆனால் பாதி உயிரை அவங்க பண்ணி வச்சா பாதிப்பு தானே, ரொம்ப பாதிப்பு தானே. இப்போ அதுதான் பாதிப்பு மனிதனுக்கு. எல்லாத்துலேயும் பாதிப்பு. எது முழுமையாக செய்ய முடியல, சிரிக்கவும் முடியல, அழகவும் முடியல, ஆடவும் முடியல, பாடவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. எது பண்ண தெரியாதனால சினிமாவில் போய் உட்காந்து ரஜினிகாந்த் பண்ணுறதே பார்த்து வரணும் நாம். இது முழு உயிராக வாழணும்னா பாதிப்புன்ற பயம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. அப்போ தான் நாம் முழு படி எடுக்க முடியும். முழு படியாக எடுத்தால் தான் இது முழு வாழ்க்கையாக அமை அமைச்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மூச்சு, அதுக்குள்ளே நம்ம ஒரு எண்ணம் சேர்த்துக்கிறது. என்ன சேர்த்துக்கணுன்னா விழிப்புணர்வு இல்லாமல் எண்ணம் சேர்த்துக்க முடியாது. இந்த மூணு செயல் செஞ்சால் நாம ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த ஏற்பட்ட சூழ்நிலை நாம் உடல் முழுக்கமாக இந்த உண்மை அனுப்பணுன்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அடிப்படையாக நாம் என்ன பண்ணுவோம்னா, இப்போது உள்மூச்சு, உள்மூச்சுக்குள்ளே ஒரு விதமான எண்ணம் நாம் போட்டுக்கணும். வெளிமூச்சு, வெளிமூச்சில் இன்னொரு எண்ணம் போட்டுக்கணும். என்ன எண்ணம்னா, உள்மூச்சில் நான் உடல் அல்ல, வெளிமூச்சில் நான் மனமும் அல்ல. உண்மைதானே? உண்மைதானே? எது உடல்னு சொல்கிறீங்களோ அது வெளியிலேருந்து சேர்த்துனது தானே. எது மனத்தில் இருக்கிற குப்பை எல்லாமே வெளியிலேருந்து சேர்த்துனது தானே. வெளியிலேருந்து சேர்த்துனது உங்கள்தான் இருக்கலாம், ஆனால் நானும் நாம் எப்பவுமே சொல்லிக்க முடியாது. இந்த ஒரு உண்மையை நம்ம மூச்சுக்குள்ளே சேர்த்துக்கணும். நான் உடல் அல்ல, நான் மனமும் அல்ல. நான் உடல் அல்ல, நான் மனமும் அல்ல. நம்ம கை உள்ளங்கை மேல்முகமாக இருக்கணும். ஏதோ ரொம்ப சிவகாசி கேலண்டர் பார்த்துட்டீங்க, என்ன சொன்னாலும் இப்படி பிடிச்சிக்க போகிறீங்க, அப்படியெல்லாம் வேண்டாம். சும்மா லூஸாக இப்படி வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம முதுக்கு நேராக வச்சுக்கலாம். அப்படி முடியவே முடியல உங்களுக்கு, முதுக்கு ரொம்ப கயிறு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சக்தி இல்லாமல். அப்படி இருந்தால் கொஞ்சம் முதுகு சாஞ்சு கூட நாம் உட்காந்துக்கலாம். ஆனால் கால் மடித்து இப்படி உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்துட்டு நாம் இதுக்குள்ளே இந்த ரெண்டு எண்ணம் போட்டுக்கணும். உள்ளே போகிறப்போ நான் உடல் அல்ல, வெளிமூச்சு விட்றப்போ நான் மனமும் அல்ல. நாம் இந்த எண்ணம் எவ்வளோ நீட்டமாக இருக்குதோ அவ்வளோ நீட்டமாக உள்மூச்சு எடுக்கணும், அவ்வளோ நீட்டமாக வெளிமூச்சு விடணும். இப்படி ஒரு சில நிமிடம் நாம் பண்ணிட்டு ஏழுலேருந்து பதினோரு நிமிடம் பண்ணணும். இந்த இன்னைக்கு நாம் வெறும் ஏழு நிமிடம் இது பண்ணலாம். ஏழு நிமிடம் இது நடக்கும். அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறதுன்னா, ஆ என்ற சத்தம் நாம் ஏழு தடவை உச்சரிக்கணும். இப்போ நாம் இப்போ நம்ம நாம் இருக்கிற காலம் எப்படி ஆயிடுச்சுன்னா, எது ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் அதுக்கு விளக்கம் சொல்லணும். சும்மா சொன்ன பண்ணுற ஆள் ரொம்ப கம்மி ஆள் தானே. மித்தவங்க எல்லாமே எல்லாமே சொல்லணும். எதுக்கு ஆ ஆ எதுக்கு பண்ணணும்? நான் பா பண்ணலாமா? ஆ எதுக்கு? சும்மா அறிவில்லாம முதலாவது எழுத்து ஆவா பண்ணிக்கல. நாம ரொம்ப அறிவுபூர்ணமாக உருவாக்குன ஒரு தன்மை. நம்ம நமக்கு எப்படி ஒரு பொருள் உடல் இருக்குதோ, எப்படி ஒரு மன உடல் இருக்குதோ, அப்படியே இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி உடல் இருக்குது. இந்த சக்தி உடல்ல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இதுக்குள்ள இருக்குது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நூற்றி பதினாலு இடத்துல சேர்ந்து திருப்பி பிரித்து போகுது. ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா எலக்ட்ரிசிட்டி ஓடுது, அங்கங்கே ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நூற்றி பதினாலு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது. இதில் நூற்றி பன்னெண்டு உடலுக்குள்ளே இருக்குது, ரெண்டு உடல் தாண்டி இருக்குது. இந்த நூற்றி பதினாலு ஜங்ஷன் பாக்ஸில் இந்த நாடி எல்லாமே சேர்ந்து திருப்பி பிரித்து போகுது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி வந்து சேர்ந்து திருப்பி பிரித்து போகுது. அந்த ஒரு இடம் எங்கன்னா, நமக்கு எது நாபின்னு சொல்லுவோம், எது தொப்பலன்னு சொல்லிக்குவோம், அதுக்கு கீழே ஒரு தோராயமாக ஒரு முக்கால் இன்ச்சுக்கு கீழே ஒரு இடம் இருக்குது. இதுக்கு நாம் யோகத்தில் மணிப்பூரக்கான்னு சொல்லுவோம். இந்த நூற்றி பதினாலு ஜங்ஷன் பாக்ஸ்க்கு சக்கரான்னு சொல்லுவோம். நூற்றி பதினாலு சக்கரங்கள் இருக்குது. இதில் இந்த ஒரு சக்கரம் மணிப்பூரக்க சக்கரால மட்டும் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி சேர்ந்து திருப்பி பிரித்து போகுது. நாம் எதனால் ஒன்று உருவாக்கி அது உடலுக்கெல்லாம் சேரணும் நமக்கு நோக்கம் இருந்தால் நாம் அந்த இடத்துல போட்டதா அது நடக்கும்.
உங்களுக்கு நீங்கள் அம்மா கருவறையில் இருக்கிறப்போ உங்களுக்கு அவளுக்கிட்டே இருக்கிற சக்தி எல்லாமே உங்களுக்கு சேரணும்னா வாயிலே ஊத்தா ஊத்துனாள் ஆ எங்கேருந்து ஊத்துனாங்க? தொப்பல் தானே. அங்கே இருக்கிற ஒரு சக்தி அப்படி இருக்குது. அதுக்கு அந்த மணிப்பூரக சக்கரத்தினால அங்கே எது வந்து சேர்ந்தாலும் உடல் முழுக்கமாக போய் சேர்ற ஒரு தன்மை இருக்குது. நாம் இந்த பொய் இருக்குதே, நமக்குள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரே ஆள் மாதிரி ஆடுறாங்க. இந்த பொய் எடுக்கணும்.